நான் வைத்தியர் அன்பாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு என்ற ரீதியிலும் கடந்த வருடங்களாக, கடந்த மாதங்களாக இந்த நாட்டில் அறவிடப்படுகின்ற அசாதாரணமானதும் அநீதியுமானதுமான வரிக்கொள்கை தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட கட்டங்களில் நாங்கள் ஊடக மாநாடுகளையும் போராட்டங்களையும் நடத்தி வந்திருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக அண்மைய தினத்தில் வெளிவந்திருக்கின்ற பாராளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கை ஒன்று தொடர்பாக இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கையில் இந்த நாட்டில் காணப்படுகின்ற வரி வசூலிப்பு தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற இந்த அறிக்கை தொடர்பாக எங்களுடைய தரப்பு தகவல்களை வெளியிடுவதற்காக, அது தொடர்பாக எங்கள் கருத்துக்களை வெளியிடுவதற்காக நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். இந்த நாட்டில் காணப்படுகின்ற வரி வசூலிப்பு முறை ஒரு அசாதாரணமானதும் அநீதியுமானதுமான வரி வசூலிப்பு காரணமாக இந்த நாட்டிலிருந்து பெருமெண்ணிக்கையிலான வைத்தியர்கள் உட்பட அனைத்து விதமான தொழில் வல்லுநர்களும் இந்த நாட்டை விட்டு தினம் தினம் வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள், வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பு ஒரு மிக பெரும் பாதிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த அசாதாரணமான வரி வசூலிப்பு திருத்தி அமைக்கப்பட வேண்டும், மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தொழில் வல்லுநர்கள், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உட்பட அனைத்து தொழில் வல்லுநர்களும் ஒன்றிணைந்து மேற்கொள்ளப்படுகின்ற, தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற போராட்டங்கள் காரணமாக இந்த நாட்டில் காணப்படுகின்ற இந்த அநீதியான வரி வசூலிப்பு திருத்தி அமைக்கப்பட வேண்டும், பரிந்துரைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு நீதியானதும் சாதாரணமானதுமான ஒரு வரி வசூலிப்பு கொள்கை நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக சமூக மட்டத்திலும் பாராளுமன்ற மட்டத்திலும் இந்த பேசுபொருள்கள் நிலவி காணப்படுகின்றது. எனவே இதன் அடிப்படையில் தான் அண்மையில் இந்த பாராளுமன்ற அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்த நாட்டில் காணப்படுகின்ற ஒட்டுமொத்த வரி வசூலிப்பே ஒரு பாரியதொரு சிக்கலான பாரியதொரு பிரச்சினையில் இயங்கிக் கொண்டிருப்பதாகத்தான் இந்த அறிக்கை மூலம் வெளிவந்திருக்கின்றது. எனவே உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் இலங்கை அரசாங்கம் பெறுகின்ற வருமானத்தில் பெருமெண்ணிக்கையிலான சுமார் 50% மேற்பட்ட பெருமெண்ணிக்கையிலான வருமானம் இவ்வாறான வரி வசூலிப்புகள் மூலமாகத்தான் பெறப்படுகின்றது. எனவே இலங்கையின் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மூலமாக, சுங்கத் திணைக்களம் மூலமாக இவ்வாறு பெருமெண்ணிக்கையிலான வரி வசூலிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இலங்கையின் வருமானத்தின் பெருமெண்ணிக்கையிலான வருமானம் இந்த வரி வருமானமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு எதிர்பார்த்த வரி வருமான பெருமானம் சுமார் 3130 பில்லியன் ரூபாக்கள் அளவிலான வரி வருமானமாக எதிர்பார்த்த போதிலும் 2023ஆம் ஆண்டு பெறப்பட்ட, சேகரிக்கப்பட்ட, வசூலிக்கப்பட்ட வரி வருமானமாக சுமார் 2720 பில்லியன் ரூபாய்கள் தான் இந்த வரி வருமானமாக பெறப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்பார்த்த வரி வருமானத்திலும் விட குறைவான பெருமானமாக வரி வருமானம் பெறப்பட்டிருக்கின்றது. இது இலங்கை நாட்டுடைய, இலங்கை அரசாங்கத்தின் வருமானத்துக்கு ஒரு பாரியதொரு பிரச்சினையை உண்டு பண்ணிய ஒரு விடயமாகத்தான் காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் எதிர்பார்த்த வருமானத்தையும் விட மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலான வருமானமே பெறப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அறிக்கையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது பல்வேறு தரப்பட்ட நபர்களிடமிருந்து வரி வருமானங்கள் தன்னவர் வரி வருமானமாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களினூடாக பெறப்படுகின்ற வரி வருமானமாக இருக்கலாம், வெட் வரியாக இருக்கலாம். அதே போன்று தொழில் செய்யும் என்ற தொழில் வல்லுநர்களிடமிருந்து அறவிடப்படுகின்ற பேய் டெக்ஸாக இருக்கலாம். இவ்வாறு அனைத்து விதமான வரி வருமானங்களினூடாகத்தான் இந்த நாட்டில் வரி வசூலிப்பு, வரி வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் எதிர்பார்த்த வரி வருமானத்தை விட குறைந்த வருமான வரி வருமானமே பெறப்பட்டிருக்கின்றது. இதில் இந்த அறிக்கையினூடாக வெளிவந்திருக்கின்ற தகவல்களில் ஒரு முக்கியமான விடயமாக கருதப்படக்கூடிய ஒரு விடயம்தான், நாங்கள் 2023ஆம் ஆண்டு துவக்கத்திலிருந்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கமும் அதே போன்று தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பும் கூட ஆரம்பத்திலிருந்து 2023ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே குறிப்பிட்டோம். இந்த தொழில் வல்லுநர்களிடமிருந்து அறவிடப்படுகின்ற இந்த வரி வசூலிப்பு ஒரு அநீதியான வருமானத்தில், அசாதாரணமான பெருமானத்தில் அறவிடப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் பெருமெண்ணிக்கையிலான தொழில் வல்லுநர்களும் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று தொடர் தேர்ச்சியாகவே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வந்தோம். எனவே இந்த அறிக்கையின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு இந்த தொழில் வல்லுநர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட வரி வருமானமாக, பேய் டெக்ஸ் வருமானமாக சுமார் 100 பில்லியன் ரூபாக்கள் எதிர்பார்க்கப்பட்டாலும் அவர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட, சேகரிக்கப்பட்ட வரி வருமானமாக ரூபாய் 144 பில்லியன் ரூபாய்கள் வரை வரி வருமானமாக பேய் டெக்ஸாக அறவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தொழில் வல்லுநர்களிடத்தில் எதிர்பார்த்ததை விடவும் 44 பில்லியன் ரூபாய்கள் அதிகமாக இந்த வரி வசூலிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. ஒருபுறம் எதிர்பார்க்கப்பட்ட மொத்த வரி வருமானத்தையும் விட குறைவான வருமானமே வரி சேகரிக்கப்பட்டிருக்கின்றது, வரி வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. தனிநபர் வரி வருமானமாக 115 1,15,000 பில்லியன் ரூபாய்கள் எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதும் வெறும் 48,000 அளவான பில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வரி வருமானமே பெறப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருபுறம் எதிர்பார்க்கின்ற வரி வருமானம் குறைவாக அறவிடப்பட்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தொழில் வல்லுநர்களிடமிருந்து அறவிடப்படுகின்ற பேயடெக்ஸாக எதிர்பார்த்ததையும் விட அதிகமான வரி வருமானம் அறவிடப்பட்டிருக்கின்றதன் மூலம் மிகவும் தெளிவாகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த தொழில் வல்லுநர்களிடம் அறவிடப்படுகின்ற இந்த வரி ஒரு அசாதாரணமானது, ஒரு அநீதியான வரி வருமானமாகவே இந்த வரி வசூலிப்பு இடம்பெறுகின்றது என்பது நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்திருந்தது இன்று நிரூபணமாகின்றது. எனவே இதன் காரணமாகத்தான் பெரும் எண்ணிக்கையிலான தொழில் வல்லுநர்களை இந்த நாடு இழந்திருக்கின்றது. வைத்தியர்கள் மாத்திரமில்லாமல் அனைத்து துறையிலும் உள்ள தொழில் வல்லுநர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருக்கின்றார்கள், சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக எதிர்காலத்தில் இந்த நாடு ஒரு பாரிய பிரச்சினையை முகம் கொடுக்க காத்திருக்கின்றது. எனவேதான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே குறிப்பிடுகின்றோம், இந்த வரி வசூலிப்பு நியாயமானதாக இல்லை, நீதியானதாக இல்லை, இது ஒரு அசாதாரணமான ஒரு வரி வசூலிப்பு. எனவே இதில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். இந்த வரி வசூலிப்பு ஒரு நீதியான முறையில் இடம்பெற வேண்டும். ஒருபுறம் பெருமெண்ணிக்கையிலான நபர்கள் தங்களுடைய சொத்துக்களை பதுக்கி இந்த வரி வருமானத்தில் மோசடி செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தொழில் வல்லுநர்களிடத்தில் எதிர்பார்த்ததையும் விட அதிகமாக வரி வசூலிப்பு இடம்பெறுவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். எனவே அண்மைய காலத்தில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை இந்த அறிக்கையில் குறிப்பிடுகின்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த வரி மோசடி செய்யப்பட்ட ஒரு இனங்காணப்பட்ட நிறுவனங்கள், தனிநபர்களின் பெருமானத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் 1066 பில்லியன் ரூபாய்கள் அளவிலான பெறுமதியான வரி வருமானம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது அல்லது இந்த வரி வருமானத்தை வரி செலுத்தாமல் தட்டி கழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு ஒரு பெருமெண்ணிக்கையிலான 1066 பில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வரி வருமானம் தட்டி கழிக்கப்பட்டு மோசடி செய்யப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தொழில் வல்லுநர்களை மாத்திரம் இதில் சிக்க வைத்து இவர்களை அதிக எண்ணிக்கையிலான வரி வருமானம் அறவிடப்படுவது மிகவும் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த வரி கொள்கைகள், இந்த நாட்டில் காணப்படுகின்ற வரி கொள்கைகள் திருத்தி அமைக்கப்பட வேண்டும். இந்த வரி வலையில், அதாவது நெட் என்று சொல்வோம். இதில் அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் உள்வாங்கப்பட வேண்டும். இந்த வரி வசூலிப்பிலிருந்து தட்டி கழித்து பதுக்கல்கள் செய்து இந்த வரி வருமானத்தில் மோசடி செய்கின்றவர்கள் இனங்காணப்பட வேண்டும். அவர்களை நீதியின் முன் நிலைநாட்டப்பட வேண்டும். இவ்வாறு வரி வசூலிப்பு நடைமுறைகள் விரிவாக்கப்பட வேண்டும். வெறுமனே தொழில் வல்லுநர்களை மாத்திரம் இந்த பிரச்சினையில் சிக்கி அவர்களிடமிருந்து எதிர்பார்த்ததையும் விட அதிகமாக வரி வசூலிப்புகள் மேற்கொள்ளாமல் இந்த வரி வசூலிப்பை தட்டி கழித்து மோசடி செய்கின்ற அனைத்து நபர்களும் இந்த வரி கொள்கையில் உள்வாங்கப்பட்டு ஒரு நீதியான ஒரு நியாயமான வரி கொள்கை இந்த நாட்டில் அமுல்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு அமுல்படுத்துவதன் காரணமாக இந்த தொழில் வல்லுநர்களிடத்திலிருந்து அறவிடப்படுகின்ற பெரும் எண்ணிக்கையிலான அநீதியான முறையில் அறவிடப்படுகின்ற இந்த பெரும் எண்ணிக்கையிலான வரி வசூலிப்புகளில் ஒரு தளர்த்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதில் மீள் பரிசீலனைகள் செய்யப்பட்டு இந்த வரி திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் காரணமாக தொழில் வல்லுநர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொண்டு இந்த நாட்டை எதிர்காலத்திலிருந்து பாரிய அறிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெறப்படுகின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு என்ற ரீதியிலும் இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாகவே போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக எங்களுடைய தரப்பு அறிக்கைகளையும் சமர்ப்பித்திருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக மீள் பரிசோதனைகள் செய்து இந்த அநீதியான வரி கொள்கைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அறிக்கையின் அடிப்படையிலாவது இந்த வரி கொள்கையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த தொழில் வல்லுநர்களுக்கு ஒரு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த நாட்டில் தொழில் வல்லுநர்களை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து இந்த வரி கொள்கைகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தை வேண்டிக் கொள்கின்றோம். வெறுமனே இந்த அறிக்கைகள் காகிதத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படாமல் எடுக்கின்ற சட்டங்கள் வாய்ப்பேச்சுக்கு மாத்திரம் மட்டுப்பட்டு விடாமல் காகிதத்துக்கு மாத்திரம் மட்டுப்படாமல் இது இந்த நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அனைவருக்குமான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். தொழில் வல்லுநர்களுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு இந்த நாட்டில் ஒரு நீதியானதும் நியாயமானதுமான ஒரு வரி கொள்கை உருவாக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி.